வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். பாகிஸ்தான் Afghanistan எல்லை மீண்டும் வெடித்து எழுந்திருக்கிறது. கோஸ்ட் மாகாணத்தில் நடந்த இரவு தாக்குதல், Peshawar ராணுவ தலைமையக நுழைவு முயற்சி, எல்லை ராடார் சிக்னல்களில் பதிவாகிய மர்ம மாற்றங்கள், இந்த அனைத்தும் இந்த பகுதி ஒரு புதிய ராணுவ அலையினுள் நுழைந்து விட்டதை காட்டுகின்றது. Taliban பாகிஸ்தானை நேரடியாக குற்றம் சாட்டுகிறது. Pakistan அதை கடுமையாக மறுக்கின்றது. ஆனால் ராணுவ உளவுத்துறை திரட்டி வைத்துள்ள தரவுகள் வேறு ஒரு படத்தை காட்டுகின்றன. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போவது Peshawar தாக்குதலின் சிக்னேச்சர் பாணி, ஹீட்-ஸோன் 7 ரகசிய வரைபடம், ராடார் ரேடியோ சிக்னல்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அதிர்ச்சி, மலைப்பகுதிகளில் நகரும் ஆயுத இயக்கங்களின் உண்மையான ரேங்க், TTP Taliban நிழல் இணைப்பின் புதிய வடிவம், பாகிஸ்தானில் பாதுகாப்பு அமைப்பில் நடந்த பெரிய உடைப்பு, அடுத்த அலை எங்கு பாயும். இது ஒரு சாதாரண எல்லை தகராறு இல்லை. இது ஒரு முழு அளவிலான ராணுவ நெருக்கடியின் ஆரம்ப பக்கங்கள். இதை கொண்டு வருகின்றது இந்த காணொளி. அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொளிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பாகிஸ்தானுக்கும் Afghanistan உக்கும் இடையே போர் பதற்றம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. Afghanistan இன் கிழக்கு வானம் நேற்று இரவு நடுக்கத்தில் உறைந்தது. கோஸ்ட் மாகாணத்தில் மொகல்காய் பகுதியில் மீண்டும் ஒரு பரபரப்பான வெடிப்பு. அதுவும் ஒரு விமான தாக்குதல் தான். யார் நடத்திய தாக்குதல் அது? Afghanistan Taliban அரசு நேரடியாக சாட்டை வீசியது பாகிஸ்தானுக்கு. Pakistan இரவு 12 மணிக்கு தாக்கியது. குழந்தைகள் இறந்தனர். இது பொதுமக்கள் மீது நடந்த தாக்குதல் என்று Taliban செய்தி தொடர்பாளர் சபிஹுல்லா முஜாஹித் வெளியிட்டார் உடனடி குற்றச்சாட்டு. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே பல ஆண்டுகளாக கொதித்துக் கொண்டிருக்கும் ராணுவ பதற்றத்தை பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பேசி தீர்க்காவிட்டால் போர் உத்தரவாதம். ஆனால் Taliban இன் குற்றச்சாட்டை Pakistan அதே வேகத்தில் மறுத்துவிட்டது. பாகிஸ்தானின் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அஹ்மத் ஷரீப் சௌத்ரி, நாங்கள் தாக்கவில்லை, நாங்கள் தாக்கினால் அதை வெளிப்படையாக அறிவிப்போம், நாங்கள் ஒருபோதும் பொதுமக்களை தாக்குவதில்லை என்று வெளியிட்டார் ஒரு உறுதியான மறுப்பு. இரு பக்கமும் நேரடி எதிர்மறை கதைகள். அதற்கு முதல் தினம் Pakistan பெஷாவரிலும் ஒரு வெடிப்பு. பாகிஸ்தானின் முக்கிய ராணுவ தளமான FC தலைமையகம் அதிகாலையில் தாக்கப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு யார் பொறுப்பு? உடனடியாக எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் Pakistan நேராக குற்றம் சாட்டியவர்கள் ஒன்றை ஒன்று டெக்ரிகி Taliban Pakistan TTP. இவர்கள் Afghanistan இன் நிலப்பரப்பில் இருந்து தாக்குதல்களை நடத்துகின்றார்கள் என்று இஸ்லாமாபாத் பல ஆண்டுகளாக குற்றம் சாட்டுகின்றது. ஆனால் இங்குதான் ஒரு ஆழமான பிளவு. TTPக்கும் Afghanistan Taliban உக்கும் ஒரே சித்தாந்தம், இஸ்லாமின் கடுமையான ஷரியா சட்டம். இவர்கள் ஒரே சிவப்பு கோட்டில் பயணிக்கும் இரண்டு சகோதர இயக்கங்கள். இதுதான் Pakistan ஆப்கான் உறவை உடைத்து உடைத்து கொண்டிருக்கின்றது. 2021இல் Taliban ஆட்சிக்கு வந்த பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே எல்லை ஒரு ராணுவ சம்பவ பட்டியலாகவே மாறிவிட்டது. கடந்த மாதம் இரு பக்கமும் நடத்திய தாக்குதலில் 70 உயிர்களை பறித்தது. கத்தார், துருக்கி நடத்திய சமரச பேச்சுவார்த்தைகளும் நிறைவேறவில்லை. Taliban என்று ஒரு வார்த்தை சொல்கின்றது, பதிலடி கொடுக்கப்படும். அந்த பதிலடி என்ன?
எங்கே, எப்போது கொடுக்கப்படும்? Afghan Taliban பாகிஸ்தானின் எந்த ராணுவ தளத்தை குறிவைக்கும்? அது இன்றோ நாளையோ தெரிந்துவிடும். Pakistan திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை சொல்கிறது, நாங்கள் தாக்கவில்லை. இது சாதாரணமான எல்லை தகராறு இல்லை. இது இரண்டு அரசுகளுக்கிடையே நடக்கும் ஒரு ஆழமான ராணுவ நம்பிக்கையின் வீழ்ச்சி. ஒரு தவறான கணிப்பு, ஒரு தவறான குறிவைத்தல் இந்த பகுதியில் மீண்டும் ஒரு முழு அளவிலான போரை ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் பல சுவாரஸ்யமான மற்றும் மர்மமான விஷயங்கள் உள்ளன. பாகிஸ்தானுக்கு இது ஒரு அதிர்ச்சி. அது சின்ன அதிர்ச்சி அல்ல, அது நேராகவே ராணுவ நரம்பை தாக்கும் அதிர்ச்சி. காரணம், இந்த தாக்குதல் குழு நுழைந்த பாதை சாதாரண மக்கள் அறியாத பாதை. அதை பார்ப்பதற்கு முன் பரபரப்பு மீடியாவில் நமது ராணுவ புலனாய்வு புரிவதற்கு இலகுவாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் இப்படி விலாவரியாக பார்த்திருக்கிறீர்களா? இது பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாங்கள் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இந்த பகுதியில் ராணுவ நுழைவு நேரங்கள், காவல் மாற்று நேரங்கள், அதிகாரிகள் உள்நுழையும் நேரம் இவையெல்லாம் தாக்குதல்தாரர்களுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தன. அதுவே பாகிஸ்தானின் உளவுத்துறையை ஒரு இருண்ட வலைப்பின்னலுக்குள் தள்ளிவிட்டது. ராணுவத்திலிருந்து தகவல் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதாவது Pakistan ராணுவத்திற்குள் உளவாளி. Pakistan ராணுவ புலனாய்வாளர்கள் யாரை சந்தேகிக்கிறார்கள்? இதில் இரண்டு அமைப்புகளின் சிக்னேச்சர் பாணி தெரிகின்றது. Pakistan Taliban TTP, Khorasan பிரிவு ISK. கடந்த 2 ஆண்டுகளில் இவர்களின் செயல்முறை ஒரே மாதிரி. நேரம், துல்லியம், அடர்ந்த நுழைவு, உளவுத்துறை குறைபாட்டின் இடைவெளியை பயன்படுத்துதல், தற்கொலைப்படை. இந்த சிக்னேச்சர் பாணிதான் பாகிஸ்தானின் Peshawar தாக்குதலிலும் தெரிகின்றது. கடந்த 6 மாதங்களில் TTP நடத்திய தாக்குதல்களின் எண்ணிக்கை 57 சிறு தாக்குதல்கள், 14 பெரிய தாக்குதல்கள், 3 தலைமையக நுழைவு முயற்சிகள். இந்த எண்ணிக்கைக்கு பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைப்பு எவ்வளவு சிதைந்து விட்டது என்பதை காட்டுகின்றது. Peshawar தாக்குதல் இதிலேயே மிக கடுமையானது. ஏனென்றால் உயர்ந்த பாதுகாப்பு வலயத்திலிருந்து பிரான்டியர் கார்ப்ஸ் ராணுவ தலைமையகத்திற்கு நேராக நுழைய முயற்சி நடந்துள்ளது. Pakistan ராணுவத்திற்கு இது அவமானம் மட்டுமல்ல, இது ஒரு நேரடி எச்சரிக்கை. இந்த கடமையை புரிந்து கொள்ள எல்லையை புரிந்து கொள்ள வேண்டும். Pakistan Afghanistan எல்லை 2640 கிலோமீட்டர். இது உலகின் மிக ஆபத்தான எல்லை. அது வெறும் எல்லை கோடு இல்லை, அது நிழல் போருக்கான மலை வழி. அங்கு ஆயுத கடத்தல்கள் உண்டு, பழங்குடியினர் பதுங்குமிடங்கள் உண்டு, வெளிநாட்டு நிதி பெறும் குழுக்கள் உள்ளன, ராணுவ கண்காணிப்பு இல்லாத இரவு பாதைகள் இருக்கின்றன. இவை எல்லாமே கலந்த ஒரு தீவிரவாத நரம்பு வலயம் அது. இரவு நேரங்களில் அங்கே 60 முதல் 80 பேர்கள் வரை அடங்கிய ஆயுத இயக்கங்கள் நகர்கின்றன என்று பாகிஸ்தானின் ராணுவ உளவுத்துறை சொல்கின்றது. ஒவ்வொரு வாரமும் 5 முதல் 7 இயக்கங்கள் பாகிஸ்தானுக்குள் நுழைகின்றன. இந்த மலை வலையமைப்பு தான் பாகிஸ்தானின் பாதுகாப்பு சிதைக்கும் முக்கிய சக்தி. Peshawar தாக்குதல் அந்த நிழல் போரின் ஒரு அத்தியாயம். இப்போது நாங்கள் உளவுத்துறை வட்டாரங்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்க்கலாம். Peshawar தாக்குதலுக்கு முன் 3 நாட்கள் எல்லை ராடார் தரவுகளில் திடீரென்று சில மாற்றங்கள் பதிவாகி இருந்தன. மலைகளின் அடிகளில் உள்ள சில பழைய ரேடியோ சிக்னல் புள்ளிகள் செயற்பட்டிருந்தன. இந்த சிக்னல்கள் சாதாரண மக்கள் பயன்படுத்தும் குரல் அலைவரிசைகளுக்கு பொருந்துபவை அல்ல.
ராணுவ அலைவரிசைகள் சார்ந்தவையும் அல்ல. உளவுத்துறையின் கணிப்பில் இது குறுகிய தூர ரேடியோ கமாண்ட் உத்தரவுகள் வழங்கும் சிக்னல்களின் வடிவம். இது தீவிரவாத இயக்கங்கள் பொதுவாக தாக்குதல்களுக்கு சில நாட்களுக்கு முன்பு பயன்படுத்தும் குறுகிய கட்டளை வடிவங்களில் ஒன்று. இப்படி ஒரு விஷயம் நடந்திருப்பது ஊடகங்களில் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த தகவல் வெளியில் வராததற்கு காரணம் என்ன? அதற்கான காரணம் மிகவும் சிம்பிள். Pakistan ராணுவம் தன் கண்காணிப்பு குறைபாட்டை உலகுக்கு வெளிப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அந்த சிக்னல் பதிவு செய்யப்பட்ட 48 மணி நேரத்தில் நடந்தது Peshawar தாக்குதல். எல்லை ராடார் கண்காணிப்புகளில் பதிவு செய்யப்பட்ட மிக முக்கியமான தகவல் ஒன்று உள்ளது. கடந்த 2 மாதங்களில் மலைநிழல் பகுதிகளில் நடமாடும் தீவிரவாத இயக்கத்தினரின் எண்ணிக்கையில் 40% அதிகரித்துள்ளது. இதில் பலர் ஏந்தி சென்றிருந்த ஆயுதங்களின் தன்மை பொதுவாக உள்ளூர் கடத்தல்களுக்கு பயன்படுத்தப்படும் துப்பாக்கிகள் அல்ல. குறைந்தது 8 இயக்கங்கள் ரஷ்ய வடிவ துல்லிய துப்பாக்கிகள், 3 இயக்கங்கள் இரட்டை பேரல் வெடிகுண்டு ஏவுகணை கருவிகள், 2 இயக்கங்கள் ரிமோட் ட்ரிகர் IED சாதனங்கள் ஆகியவற்றை எடுத்து சென்றனர் என்று எல்லை கண்காணிப்பு தரவுகள் தெரிவிக்கின்றன. இது Pakistan மட்டுமின்றி இந்த பகுதியை கண்காணிக்கும் வெளிநாட்டு ராணுவ நிபுணர்களையும் அச்சுறுத்தியது. ஏனென்றால் இந்த ஆயுதங்களின் வடிவம் Afghanistan இன் உள்நாட்டு போருக்கு பின்னர் பல காலமாக காணப்படாத அதிசக்தி கொண்ட ஆயுதங்கள். Afghanistan Taliban இதற்கான எந்த பொறுப்பும் ஏற்கவில்லை. ஆனால் அவர்களின் பொறுப்பை ஏற்காத நிலை Pakistan இல் உள்ள ராணுவ தலைமையகத்துக்கு இன்னமும் ஆழமான சந்தேகத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் Pakistan Taliban TTP மற்றும் Afghanistan Taliban இடையே உள்ள நிழல் உறவு கடந்த 2 ஆண்டுகளில் மிகவும் நெருக்கமானதாக மாறிவிட்டது. இரு அமைப்புகளும் வெளிப்படையாக ஒருவரையும் ஒருவர் ஆதரிப்பதற்கு சொல்வதில்லை. ஆனால் மலைப்பகுதியின் உண்மையான நிலையை அண்மையில் ஆய்வு செய்த சில நிபுணர்கள் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டுள்ளனர். அதன்படி Pakistan Taliban இயக்கம் Afghanistan இன் எல்லை பகுதிகளில் பதுங்குவதற்கு Taliban நிர்வாகத்தின் மௌன அனுமதி கிடைக்கின்றது. இது உலகுக்கு வெளிப்படையாக தெரியாத பெரிய உண்மை. Peshawar தாக்குதலின் தாக்கம் இரு நாடுகளுக்கும் இடையில் ஏற்பட்டு அரசியல் மற்றும் ராணுவ அழுத்தத்தை உடனடியாக உயர்த்தியது. Pakistan இந்த தாக்குதலுக்கு Afghanistan எல்லையில் பதிலடி கொடுத்த உடனடி நடவடிக்கை. உலக செய்தி ஊடகங்களின்படி இது ஒரு சாதாரண பாதுகாப்பு நடவடிக்கை அல்ல. Pakistan தனது உள்நாட்டு பலவீனத்தை மறைக்க இந்த நடவடிக்கை எடுத்ததா அல்லது ஒருவழி Afghanistan Taliban உக்கு எச்சரிக்கை விடுப்பதற்கான ஒரு திட்டமிட்ட செயற்பாடா என்ற சந்தேகம் உள்ளது. Pakistan இன் உளவுத்துறை பார்ப்பது வேறு ஒரு படத்தை. மலைகளின் அடியில் இருந்து வரும் சிக்னல் மாற்றங்கள், இரவு நேரங்களில் செல்கின்ற வாகனங்கள், தற்கொலைப்படை இயக்கங்கள் நகரும் பாதைகள், இவை அனைத்தும் ஒரு பெரிய தொடரின் ஆரம்ப அலைகள் என்பதை அவர்கள் உணர்கின்றார்கள். Peshawar தாக்குதல் அந்த தொடரின் முதல் அறிகுறி, கோஸ்ட் குண்டுவீச்சு அதன் இரண்டாவது அலை. மூன்றாவது அலை எங்கு பாயும் என்பது இன்னமும் முழுமையாக வெளிப்படவில்லை. ஆனால் அந்த அலை வருவதை ராணுவ தரப்புகள் ஏற்கனவே உணரத் தொடங்கி உள்ளன. Peshawar தாக்குதல் வெளிப்படுத்தியது ஒரு சாதாரண விஷயத்தை அல்ல, அது முழு பிரதேசத்தையும் தள்ளி தள்ளி உடைப்பதற்கான ஒரு மறைமுக அலை. இந்த அலை எங்கிருந்து தொடங்குகிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் Pakistan Afghanistan எல்லையின் உண்மையான நிழல் வரைபடம் பார்க்க வேண்டியது அவசியம். ராணுவ உளவுத்துறைக்கு உள்ளகமாக பிரிக்கப்பட்ட சில ரகசிய பகுதிகள் உள்ளன. அவற்றை அவர்கள் ஹீட்-ஸோன் 7 பகுதி என்று அழைக்கின்றார்கள். இந்த ஹீட்-ஸோன் என்பது ஒரு சாதாரண வரைபடம் அல்ல.
இது ஆயுத இயக்கங்கள் அதிகம் நகரும், ரேடியோ சிக்னல்கள் அதிகரிக்கும், வாகனங்கள் திடீரென்று தோன்றி மறையும், ராணுவ கண்காணிப்பு மிக பாதிக்கப்படும் இரத்த நிழல் கோடு. இந்த ஹீட் சோனில் கடந்த 2 வாரங்களில் 3 நாட்கள் மட்டுமே அமைதி இருந்தது. அதன் பிறகு அனைத்து நாட்களிலும் எல்லை சிக்னல் நரம்புகளில் ஏதோ ஒன்று ஓடிக்கொண்டே இருந்தது. இவையெல்லாம் குறிப்பிடுவது ஒன்றே ஒன்றைத்தான். Pakistan Afghanistan போருக்கான சாத்தியம் மிக மிக அதிகம்.